ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இட்லி கடை மூவியோட அட்வான்ஸ் புக்கிங் அண்ட் அக்டோபர் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற காந்தாரா மூவியோட அட்வான்ஸ் புக்கிங் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். சென்னையில் இன்றைக்கி லோகா படத்துக்கு 91 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 24 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு 29 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 10 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மிரை படத்துக்கு 16 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு 26 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 13 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கிஸ் படத்துக்கு 48 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 9 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தண்டகாரண்யம் படத்துக்கு 15 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. சக்தி திருமுகன் படத்துக்கு 83 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 8 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்க குஷி படத்துக்கு 144 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 13 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஓஜி படத்துக்கு 190 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 9 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பல்டி படத்துக்கு 67 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இப்போ இந்த மூவிஸ் எல்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். ஓஜி 265.93K tickets book ஆயிருக்கு. லோகா 53.44K, Mirai 34.85K tickets book ஆயிருக்கு. பல்டி 32.32K tickets book ஆயிருக்கு. Demon Slayer 21.03K tickets book ஆயிருக்கு. And Kushi 11.82K tickets book ஆயிருக்கு. Sakthi Thirumugan 8.99K tickets book ஆயிருக்கு. And Kiss 5.25K tickets book ஆயிருக்கு. இப்போது இட்லி கடை அண்ட் காந்தாரா மூவிக்கான அட்வான்ஸ் புக்கிங்கை பார்க்கலாம். சென்னையில் இட்லி கடை படத்துக்கு இது வரைக்கும் 175 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்களையும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அதே சென்னையில் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தாரா படத்துக்கு 23 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மும்பை. இங்கே இட்லி கடை படத்துக்கு எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணல. ஏன்னா இட்லி கடை தமிழ் அண்ட் தெலுங்கு 2 லாங்குவேஜில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது. மும்பையில் காந்தாரா மூவிக்கு 26 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Delhi. இங்கேயும் இட்லி கடை மூவிக்கு எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணல. டெல்லியில் காந்தாரா மூவிக்கு 5 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Bangalore. இங்கே இட்லி கடை படத்துக்கு மொத்தமாக 46 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. இதே பெங்களூரில் காந்தாரா படத்துக்கு 664 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 378 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு.
Next Hyderabad. இங்கே இட்லி கடை படத்துக்கு 20 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. ஹைதராபாத்தில் காந்தாரா படத்துக்கு இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். இங்கே இட்லி கடை மூவிக்கு எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணல. பட் காந்தாரா படத்துக்கு 35 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Pune. இங்கேயும் இட்லி கடை மூவிக்கு எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணல. காந்தாரா படத்துக்கு 7 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. பல இடங்களில் இட்லி கடை மூவிக்கு ஷோ ஷெடியூல் பண்ணாததுக்கு காரணம் இந்த மூவி தமிழ் அண்ட் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி காந்தாரா படத்துக்கு நிறைய இடங்களில் இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணல. எக்ஸாம்பிளுக்கு கொச்சி, கொல்கத்தா, சண்டிகர் இது மாதிரியான இடங்கள்ல இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.